அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உளூ செய்யக்கூடிய நேரத்திலே நாம் மிக கவனமாக நம்முடைய உளுவை செய்து கொள்ள வேண்டும். உளு இல்லாமல் தொழுகை இல்லை என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூன்று முறைக்கு மேல் உளு, அதாவது கைகளையோ கால்களையோ முகத்தையோ கழுவினால் அவர் வரம்பு மீறிவிட்டார் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உங்களுடைய முகத்தையோ கைகளையோ நீங்கள் இரண்டு முறை அல்லது மூன்று முறை கழுவிக்கொள்ளலாம், அதற்கு மேல் கழுவக்கூடாது. அதை போல இந்த உழுவினுடைய ஃபர்ல், அதாவது கடமைகள் ஆறு என்று ஹதீசுகளிலே சொல்லப்படுகிறது. முதலாவதாக நம்முடைய இரு கைகள் கால்களின் விரல்களுக்கு இடையே நன்றாக கழுவிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்முடைய வாயை கொப்புளித்து மூக்கிற்கு தண்ணீர் செலுத்தி முகம் முழுவதையும் கழுவுதல். மூன்றாவதாக முழங்கைகள் வரை இரண்டு கைகளையும் கழுவுதல். நான்காவதாக காதுகள் உட்பட தலை முழுவதுக்கும் மசாஜ் செய்தல். அடுத்ததாக கால்கள் இரண்டையும் கரண்டைக்கால் வரை கழுவுதல். அடுத்ததாக தாடியை கோதி கழுவுதல். இதை படிப்படியாக அல்லாஹ்வுடைய தூதர் முதலாவதாக இரண்டு கைகளையும், அடுத்ததாக வாயை கொப்பளித்தும், அடுத்ததாக மூக்கிற்கு தண்ணீர் செலுத்தியும், அடுத்ததாக முகத்தை கழுவியும், அடுத்ததாக இரண்டு கைகளை முழுவதையும் கழுவுவதையும், அடுத்ததாக அவர்கள் தன்னுடைய தலைக்கு மசஹ், அதாவது தலை முழுவதையும் அவர்கள் தண்ணீரை வைத்து தேய்த்து ஸ்டார்டிங்ல இருந்து எங்கு ஸ்டார்ட் பண்றாங்களோ அங்கிருந்து பின்னாடி வரைக்கும் சென்று அதே போன்று முன்னாடி வந்து அவர்கள் கையை எடுப்பார்கள். அடுத்ததாக கால்களை கழுவுவார்கள். இதுதான் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது உழுவிலே. இந்த ஆறு விஷயங்களை நாம் பின்பற்றி கொள்ள வேண்டும்.